Sudha's Traditional Cooking அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி அரிசி பருப்பு சாதத்துக்கு அரிசி வந்து ஒரு டம்ளர் ஊற வச்சுருக்குறேங்க. ஒரு மணி நேரம் அரிசி ஊற வச்சு பருப்பு வந்து அரை டம்ளர். இந்த அளவுக்கு கரெக்டாக ஊற வச்சாதான் சாதம் வந்து பருப்பு சாதம் வந்து நல்லாயிருக்கும். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். எண்ணெய் ஊற்றி வச்சுங்க. எண்ணெய் வந்து சூடாகட்டும். கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, வரமிளகாய், ஒரு பச்சை மிளகாய், நறுக்கின பூண்டு, நறுக்கின ரெண்டு தக்காளிங்க, கல்லுப்பு கொஞ்சம், வெங்காயம் தக்காளி நல்லா வணக்கிக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம், ஒரு ஸ்பூன் அளவு சாம்பார் தூளுங்க. இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தண்ணி நல்லா கொதிக்கிட்டுங்க. அரிசிக்கு வந்து ரெண்டு டம்ளர், பருப்புக்கு வந்து ஒரு டம்ளர், மொத்தம் மூணு டம்ளர் ஊற்றிருக்கிறேன். தண்ணி நல்லா கொதிக்கிட்டோம். அப்புறம் அரிசி பருப்பு சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அரிசி பருப்பு அதில் சேர்த்துக்கலாம். அரிசி பருப்பும் சேர்த்தாச்சுங்க. இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுக்குங்க. உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. மேலே வந்து கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இலை.
ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கலாங்க. மேலே மேலே வந்து மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டால் போதுங்க. ரெண்டு விசில் வரட்டும், பார்க்கலாம். ரெண்டு விசில் வந்து விசில் அடங்கிடுச்சுங்க. அரிசி பருப்பு சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Sudha's Traditional Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.